லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் எந்த நேரத்தில் எந்த நேரத்தில் யாரிடத்தில் அதிமுகவில் என்னை இணைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் எந்த கோரிக்கையும் வேண்டுகோளும் வைக்கவில்லை. பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சக்திகள் பிரிந்து கிடப்பதனால் பத்து தேர்தலில் வெற்றி வாய்ப்பை நாம் இழந்திருக்கிறோம். அதனால் கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்கள் ஐம்பது ஆண்டுகாலம் இந்த இயக்கத்தை மாபெரும் இயக்கமாக உருமாற்றிய மாண்புமிகு அம்மா புரட்சித் தலைவி எம்ஜிஆர் அவர்கள் வளர்த்த இந்த இயக்கம் மீண்டும் ஒன்று கூட வேண்டும் என்று தமிழக மக்களும் தொண்டர்களும் விரும்புகிறார்கள். அதைத்தான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் யாரிடத்திலும் போய் யாசகம் கேட்கிறோம், எங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களாவே சொல்லுகிறார்கள், அது தேவையில்லாத பிரச்சனை.
சார், எடப்பாடியை முதலமைச்சராக ஆக்கியது சசிகலா கிடையாது, எம்எல்ஏ தொண்டர்கள் தான். அதே சமயம் அந்த சமுதாயத்து மக்களுக்கு சசிகலா என்ன செஞ்சாங்க அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாரு சார்.
இது எங்க எந்த இடத்துல விவாதிக்க தயாரா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு அதிமுக.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உதயகுமாருடைய பேட்டிகளுக்கெல்லாம் பதில் சொல்லுகின்ற நிலையில் நான் இல்லை. உங்களுக்கு தெரியும் ஏனென்று சொன்னார். மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் முதலமைச்சர் தேர்தலை சட்டமன்ற உறுப்பினர்களை கூட்டி யாரை முதலமைச்சராக அவர்கள் அறிவித்தார்கள் என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். அந்த நேரத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி எப்படி நடந்து கொண்டார் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். நான் அதை கொச்சைப்படுத்த விரும்பவில்லை.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி விரும்புறாரா சார் சசிகலா கூட இணையணும்னு சொல்லிட்டு?
அவர்கிட்ட நீங்க கேட்கணும். மதுரைக்கு அடிக்கடி வர்றாருல, அவர்கிட்ட கேளுங்க.
இல்ல மாறுபட்டு கருத்தா இருக்கு அவங்க சொல்லிட்டு.
சார், இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கிற பொழுது நம்ம என்ன விதமான புது முயற்சிகளை மேற்கொண்டு அந்த அதிமுக எனும் பெரும் இயக்கத்தை கைப்பற்ற போறோம்? மிகப்பெரிய சோர்வா இருக்கிற மாதிரி இருக்கு. சசிகலா மேல பெரிய நம்பிக்கை வைத்திருந்தாங்க, உங்க மேல பெரிய நம்பிக்கை. ஆனா அந்த நம்பிக்கை ஃபுல்லா தொண்டர்களுக்கு பெரிய ஏமாற்றமா தான் இருக்கு.
இல்ல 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 அடிப்படையில் கட்சி இணைவர்களுடைய அடிப்படை வேலை நடந்து கொண்டிருக்கிறது. விரைவில் நடக்கும்.
ஒரு ஒரு வருடம் இரண்டு இந்த இந்த பொது தேர்தலுக்குள்ள அது ரெடி ஆயிருமா, தயாராயிருமா?
எப்ப சார் தேர்தல் வந்து ஒன்றரை வருஷமா இருக்கு, தேர்தல் கிடையாது. எப்ப நடக்கும்? இதான் வந்து ரெண்டு வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க அவங்க.
பொது தேர்தலுக்குள் இரட்டை இலை சின்னத்தை கைப்பற்றி அதில் போட்டியிடுவீர்களா?
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு முன்பாகவே இணைப்பு உறுதியாக நடைபெறும் என்று தெரிவித்துக் இன்னும் இன்னும் உச்ச நீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தலின்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தினுடைய அனைத்து வழக்குகளும் தற்காலிக வழக்காகத்தான் இருக்கின்றது கோர்ட்டுகளில்.
சார் நீங்க இருப்பா இருப்பா
சென்னை உயர்நீதிமன்றத்தில் சிவில் சிட்டி அனைத்து வழக்குகளையும் விசாரிக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நீங்க பெருந்தன்மையோட இணைப்பின் பொழுது எடப்பாடியும் இணைத்துக் கொள்ள தயாரா? நீங்க உங்க இரட்டை கைப்பற்றிட்டீங்கன்னா எடப்பாடி இணைச்சுக்குவீங்களா?
அது எண்பத்தி ஒன்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல மாண்புமிகு அம்மா அவர்கள் அணி என்றும் மாண்புமிகு ஜானகி அம்மையார் அணி என்றும் இரண்டு அணியாக இருந்தது. பல்வேறு கருத்து பரிமாற்றங்கள் ரொம்ப தீவிரமாக இருந்தது. தேர்தலுக்கு பின்னால் நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தல் எண்பத்தி ஒன்பதுக்கு பின்னால் அனைத்து தலைவர்களும் இணைவதற்கு முன்பாகவே தொண்டர்கள் இணைந்தார்கள். அந்த ஒரு சூழல் தான் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. தொடர் தோல்விக்கு காரணம் கழகம் பிரிந்திருப்பதுதான் என்பதுதான் தமிழக மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்சியினுடைய அவலங்கள் நீக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட வேண்டும் என்றுதான் கருத்து.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.